விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு. எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர்த்தம் மோடு என்ன கூட்டு இனியே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய 78வது பாடலில் அபிராமி அன்னையின் திருக்கோலத்தை நம் கண்முன் பதிய வைத்த பட்டர் இந்த 79வது பாடலில் அன்னையின் கண்களின் அருட்பார்வை பற்றி குறிப்பிடுகிறார். விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே. பௌர்ணமி நிலவு போல ஒளியாக காட்சி தந்த அன்னையின் தரிசனத்தால் அமாவாசையை பௌர்ணமி என்று கூறிவிட்டார் பட்டர். மனத்தில் தீய எண்ணங்களை கொண்டவர்களின் கயமைத்தனத்தால் அவர்கள் கூறியதை ஏற்று அரசரும் பட்டரை தண்டித்து கோயிலுக்கு சென்று அம்பிகையை வழிபடக்கூடாது என்று கூறிவிட்டார். மற்ற தண்டனைகளை கூட ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார் பட்டர். ஆனால் கோவிலுக்கு செல்ல முடியாதபடி அரசர் ஆணையிட்டதுதான் அவரின் துக்கத்திற்கு காரணம். அந்த துக்கத்தில் அம்பிகையை ஸ்தோத்திரம் செய்ததுதான் இந்த அபிராமி அந்தாதி என்னும் ஸ்தோத்திர நூல். அதில் பட்டர் இந்த 79வது பாடலில் அம்பிகையின் அருளை வேண்டி தன்னம்பிக்கையுடனும் பக்தியுடனும் உள்ளம் நெக்குருகி துதிக்கின்றார். பாருங்கள். எனக்கு அருள் செய்ய அபிராமவல்லிக்கு கண்களில் அருள் உண்டு. வேதங்கள் சொன்ன நெறியில் நின்று வழிபட உறுதியான உள்ளம் எனக்கு உண்டு. இவை இரண்டும் போதும் எனக்கு. அவளோ காமாட்சி, காம அக்ஷி.
பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவள். அவள் என்னுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவாள் என்ற பொருள்படும்படி விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு என்று உள்ளமுருகப் பாடுகிறார் பட்டர். இப்படி அபிராமியின் அருட்பார்வை, அவளை வழிபடும் மனது என இவை இரண்டும் உறுதியாக கிடைத்திருக்கும் பொழுது ஏன் தீய எண்ணங்களை கொண்டவர்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும்? அம்பிகையிடம் பக்தி இல்லாதவர்கள்தான் பாவங்களே செய்து பாழ் நரக குழியில் விழுந்து உழல்வார்கள். அவர்களோடு சேர்க்கை கொள்ளவே கூடாது என்று நமக்கு அறிவுறுத்துகிறார் இப்பாடலில். இதைத்தான் பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே என்று கேட்கிறார். அது மட்டுமல்லாமல் நல்ல எண்ணங்கள், நல்ல மனது இருந்தால் பக்தி மேலோங்கும். தெய்வங்கள் இறங்கி வந்து அருள் புரிவார்கள். மனத்தில் கயமைத்தனத்தை, அதாவது போட்டி, பொறாமை, துரோகம் இவற்றையெல்லாம் ஒழித்து விட்டால் அம்பிகையின் அருள் நமக்கு உடனே கிடைத்துவிடும் என்று பட்டர் தனக்காகவும் உலக மக்களுக்காகவும் இப்பாடலை பாடி துதிக்கின்றார். நல்ல சத்சங்கம் வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இப்படி அவர் ஸ்தோத்திரம் செய்து முடித்தவுடன் அம்பிகை தன் அருள் பார்வையை பட்டர் மீது வைத்து அவருக்கு தரிசனம் தந்துவிட்டாள். அவரிடம், நீ வருத்தப்படாதே அப்பா என்று தைரியம் கூறி தன் காதில் உள்ள வைரக் குழையை, அதாவது தாடங்கத்தை எறிந்து சந்திர ஒளியை உண்டாக்கி விட்டாள். அமாவாசை தினம் ஒளியுள்ள பௌர்ணமி தினமாக மாறிவிட்டது. பட்டர் ஆனந்த பரவச நிலையை அடைந்து விட்டார். சுற்றியுள்ள மக்கள் எல்லோரும் அந்த அதிசய காட்சியை பார்த்து வியக்கிறார்கள். இந்த 15 நாள் கணக்கு, அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை 15 நாளை குறைத்து விட்டாள் அம்பிகை. இது எந்த நூற்றாண்டில் பட்டர் இவ்வாறு செய்தாரோ அந்த நூற்றாண்டில் வாட்டிகன் சிட்டியில் போப் என்பவர் கிரிகோரியன் கேலண்டரை உருவாக்கினார். அப்பொழுது அவர் 15 நாள் குறைந்து சீசனல் சேஞ்ச் ஆவதை பார்த்தார். 15 நாள் எப்படி குறைந்தது என்று 15 நாளை குறைத்து கிரிகோரியன் கேலண்டர் என்பதை உருவாக்கினார். இதை டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள் அழகாக விவரித்திருப்பார்கள். இது நடந்ததா இல்லையா என்பதற்கு சாட்சியும் இருக்கிறது. அம்பிகை தாடங்கத்தை எறிந்தாளா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் 15 நாள் குறைந்தது என்பது எல்லோரும் உணர்ந்த ஒரு விஷயம். இதை படித்து பார்த்தால் அல்லது டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்களின் பிரவச்சனத்தை கேட்டாலும் நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள முடியும். பட்டர் எப்பொழுது தீயவைகளை ஒழித்து நல்லவைகளை நினைத்தாரோ அப்பொழுதே அம்பிகை ஓடோடி வந்துவிட்டாள். அவர் விருப்பத்தை தம் அருட்பார்வையால் தீர்த்து வைத்து விட்டாள். நல்ல எண்ணங்கள் தோன்ற வேண்டுமென்றால் நல்ல சத்சங்கம் வேண்டும். ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் கேயம் கீதா நாம சஹஸ்ரம் தேயம் ஸ்ரீபதி ரூபமஜஸ்ரம் நேயம் சஜ்ஜன சங்கே சித்தம் தேயம் தீன ஜனாய சவித்தம் என்று பாடுவார். தெய்வத்தின் நாமத்தை எப்பொழுதும் பாராயணம் செய்ய வேண்டும். தெய்வ உருவத்தை இடைவிடாது தியானம் செய்ய வேண்டும். மனதை நல்லவர்களின் இணக்கத்தில் சத்சங்கத்தில் சேர்ப்பிக்க வேண்டும். பொருளை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும் என்று ஆதிசங்கரர் கூறியது போலவே பட்டரும் அம்பிகையின் நாமத்தை ஜபித்து அவளின் திருக்கோலத்தை மனத்தில் பதிய வைத்து நல்ல எண்ணங்களை சத்சங்கத்தில் சங்கமித்ததால் உடனே அவருக்கு அம்பிகையின் அருள் கிடைத்துவிட்டது. அம்பிகை நினைத்தால் 15 நாள் என்ன, என்ன வேண்டுமானாலும் குறைப்பாள், ஏற்றுவாள். இதைத்தான் வேதங்களும் கூறுகின்றன. வேதங்களில் தெய்வத்தை எப்படி அழைக்க வேண்டும், எப்படி துதிக்க வேண்டும், எப்படி தெய்வங்களை பிரீதிப்படுத்த வேண்டும், எப்படி இசைப்பாடி துதிக்க வேண்டும் என்றெல்லாம் கூறப்பட்டுள்ளது. வேதங்கள் என்பது மனித அறிவுக்கு எட்டாத உயர்ந்த உண்மைகளை கூறுவது. வேதங்கள் தெய்வத்தால் அருளப்பட்டு முனிவர்கள் அதை காதால் கேட்டு நமக்கு ஸ்ருதியாக வழங்கினார்கள். அப்படி அருமறைகளாகிய வேதங்கள் கூறிய முறைப்படி வழிபட்டால் தெய்வ அருள் கிடைக்கும் என்று உணர்ந்து பட்டர் வேதம் சொன்ன வழிக்கே வழிபட என்று பாடினார். திருவள்ளுவர் சிற்றினம் சேராமை என்ற அதிகாரத்தில் மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவாவரும் என்று திருக்குறளில் கூறியிருப்பார். மன தூய்மை, செயல் தூய்மை ஆகிய இவ்விரண்டும் ஒருவன் சேர்ந்த இனத்தின் தூய்மையை பொறுத்தே ஏற்படும் என்று சத்சங்கத்தின் பெருமையை கூறியிருப்பார். நாமும் நல்ல சத்சங்கத்தில் சேர்ந்து நம் மனதை தூய்மையாக வைத்து நல்ல எண்ணங்களோடு அம்பிகையை பக்தி செய்து துதித்தால் அவளின் அருள்விழி பார்வை நம்மேல் பதியும், நம் விருப்பங்களும் நிறைவேறும். அம்பிகையின் அருள் பெற்ற அபிராமி பட்டரின் இந்த 79வது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் தீய சக்திகளின் கட்டுக்குள் இருந்து நாம் விடுபடலாம். துதித்து பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் 80வது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.